உன் கால புடிச்சு கூட கேக்குறமா தயவு செஞ்சு பேசுமா இத்தனால புத்தி இல்லாம இருந்துட்டோமா என்னடி திட்டு கொண்டு கூட போடுமா ஆனா பேச மட்டும் இருக்காதம்மா பிளீஸ்மா அம்மா அம்மா பேசுமா அம்மா பிளீஸ்மா அம்மா உலகத்துல உன்னையும் அப்பவே விட்டா எனக்கு வேற யாருமா இருக்கா நீயும் எங்கள் பேசாம் போய்டா, நான் எங்கமா போவேன். அம்மா, அம்மா, பேசுமா, அம்மா, பிலிஸ்மா. அம்மா, அப்பா இப்படி ஆனதுக்கு நானமா காரணம் ஆனா, நான் எதுமே தெரிஞ்சி பண்ணலாமா. அம்மா, என்ன நம்புமா. அம்மா, எங்க பேசுமா. ரொம்ப உன் பிள்ளைக்கு பிச்சர் போறதா நினைச்சு கொஞ்சம் பேசுமா இதோட புல் வீடியோ நினைச்சீங்கன்னா கிளிக் பண்ணி பாருங்க